ஹலோ, ஹாய், நான் உங்கள் ஜெயலக்ஷ்மி. இன்றைக்கி நான் சூப்பராக ஒரு 3 விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கேன். இது நான் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஈஸியாக மார்க்கெட்டில் நிறைய காசு கொடுத்து நம்மளோட ஸ்கின்னுக்காக, பாடிக்காக, ஹெல்த்துக்காகலாம் நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நான் வந்து நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளோட கிச்சனில் இருக்கக்கூடிய, இங்கே ஈஸியாக அவைலபிளாக இருக்கக்கூடிய ரீசனபிள் ப்ரைஸில் ஹோம் ரெமடிஸை வச்சு நம்ம எப்படி ஆரோக்கியமாக இருக்கலாம், நம்ம எப்படி அழகாக இருக்கலாம், ஸ்கின் எப்படி பார்த்துக்கலாம், ஹேர் எப்படி பார்த்துக்கலாம், தினமும் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கேன்றதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்மளோட உடலை, ஸ்கின்னை எப்படி க்ளோ பண்ணிக்கலாம், எப்படி அழகாக வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு 3 ட்ரிங்க், 3 வந்து பானங்கள் நான் குடிக்கிறது, அது என்னென்னு அப்டேட் பண்ண வந்திருக்கேன். கொலாஜன் பற்றி நம்ம நிறைய படிக்கிறோம், நிறைய கேள்விப்படுறோம். கொலாஜன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்கின் சாஃப்டாக இருக்கிறதுக்காக, நம்மளுடைய ஸ்கின் எலாஸ்டிக் தன்மையோடு இருக்கிறதுக்காக, நம்ம சீக்கிரமாக வயசாகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் கொலாஜன் உதவும். இந்த கொலாஜன் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா யங் ஏஜ்லேயே வந்து கொலாஜன் குறைய ஆரம்பிக்கும். இந்த கொலாஜன் எப்படியெல்லாம் குறையும், எப்படி இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் நேச்சுரலி, அப்புறம் எந்தெந்த டைமில் நான் சொல்லக்கூடிய இந்த பானங்கள், இந்த ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் எடுக்கணும், எல்லாத்தையும் பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கொலாஜனுங்கிறது பார்த்திங்கன்னா எப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட உடலில் அதிகமாக குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அதிகமாக குடிக்கும்போது, ஆல்கஹால் கன்சம்ஷன் அதிகமாக, ஸ்மோக்கிங், சிகரெட்ஸ் குடிக்கும்போது இது வழியாக நம்ம பாடியில் இருக்கக்கூடிய கொலாஜன் குறையிறதுக்கு வழிவகுக்கும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வெயிலில் வந்து 11 மணிலேருந்து இந்த 3 மணி நேரம் அந்த 3 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய எக்ஸசிவான ஹீட், அந்த வெயிலில் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை, அந்த வெயிலில் நம்மளோட ஸ்கின்னை பற்றி அதை யோசிக்காமல் செயல்படுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு பாடியில் இருக்கக்கூடிய கொலாஜன் குறையுமா. இன்னொரு விஷயம் என்னென்னா, எக்ஸசிவ் சுகர். நம்ம வந்து நிறைய சுகர் கண்டென்ட் நிறைய எடுத்துக்கும் போது, ஜூஸஸ் இல்லை சுகர் ஆட் பண்ணி சாப்பிட்றது, ஃபுட்டில் நிறைய சுகர் போட்டு சாப்பிட்றது, கேக்கு இந்த மாதிரி எல்லாம் நிறைய சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களோட பாடியில் அந்த நேச்சுரலாக நம்ம பாடியில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய கொலாஜன், இருக்கக்கூடிய கொலாஜன் குறையிறதுக்கு வழிவகுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம். நிறைய வந்து இப்போது டெலிவரி ஈஸியாக வீட்டு டோர் முன்னாடியே நமக்கு டெலிவரி கிடைக்குது. நிறைய விஷயங்கள் கடையிலேருந்து ஆர்டர் பண்ணி ஜங்க் ஃபுட்டு நம்ம வாங்கி சாப்பிட்றோம். அந்த மாதிரி ஹோம் ஃபுட் இல்லாமல் வெளியில் நம்ம வந்து ஃபுட்டு வாங்கி சாப்பிடும்போது அது ஒரு விதமாக நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய கொலாஜன் குறைக்கிறதுக்கு வழிவகுக்கும்னு சொல்கிறாங்க. இதில் இந்த கொலாஜன் தடுக்கிறதுக்கு, கொலாஜன் குறையிறது தடுக்கிறதுக்கு, நம்மளோட பாடி ஈஸியாக வந்து இந்த கொலாஜன் குறைஞ்சி சுருக்கமாகிறது, நமக்கு சீக்கிரமாக வயசாகிறது, இதெல்லாம் தடுக்கிறதுக்காக நான் என்னென்ன செய்வேன், என்னென்ன சாப்பிடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நெல்லிக்காய். நெல்லிக்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20 ஆரஞ்சில் இருக்கக்கூடிய அளவுக்கு விட்டமின் சி இருக்குது அப்படின்றாங்க. விட்டமின் சி பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு கனியாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் எக்கச்சக்கம். பார்த்தீங்கன்னா not only vitamin C, antioxidants நிறைய இருக்குது இந்த நெல்லிக்காயில். நெல்லிக்காய் வந்து தினமும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடலில் இருக்கிற முக்கால்வாசி பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நெல்லிக்காய் வந்து எப்படி எடுத்துக்கணும்னா நீங்கள் வந்து ஜூஸாக எடுத்துக்கலாம். காலையில் வந்து வெறும் வயிற்றுல. இது வந்து சுகர் பேஷண்ட், அதாவது டயபெட்டிக்காக இருக்கவங்களும் இந்த நெல்லிக்காயை எடுத்தாச்சுன்னா ரொம்ப நல்லது. சும்மா ஒரு 2 நெல்லிக்காய் மிக்சியில் போட்டு அடித்து அதோட வடிகட்டி அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த vitamin C and collagen production அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சுகர் லெவலை பேலன்ஸ் பண்ண வைக்கிறதுக்கு உதவும். அதனால இந்த நெல்லிக்காய் ஜூஸை நான் ரெகுலராக எடுத்துகிட்டு வரேங்க. அது வந்து சம்டைம்ஸ் நான் வந்து மோரில் அதை பட்டர் மில்காக வந்து நெல்லிக்காய் மோராக அடித்து சாப்பிடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறேன். இதற்கான வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த என்னோட சேனலில் இருக்குது. நான் எப்படி பட்டர் மில்க் நெல்லிக்காய் வச்சு மேக் பண்ணி சாப்பிடுவேன். அதே போல் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ட்ரிங்க் வித் கீரை, பாலக்கீரை அந்த மாதிரி நெல்லிக்காயெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் கன்சியூம் பண்ணிக்கலாம். ஸோ நெல்லிக்காய் is the first thing. உங்களுக்கு வந்து பாடியில் ஸ்கின் ரிங்கிள் ஆகாமல் இருக்கிறதுக்கு, சுருக்கங்கள் விழாமல் சீக்கிரமாக வயசாகாமல் இருக்கிறது தடுக்கிறதுக்கான விட்டமின் சி அதிகமாக கொண்ட ஃபர்ஸ்ட் திங் என்னென்னா நெல்லிக்காய். இரண்டாவது ட்ரிங்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட். பீட்ரூட் பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லோருக்குமே தெரியும், இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியாக நம்ம உடலில் ஒர்க் ஆகும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெயிட் ரிடக்ஷனுக்காக இது இதெல்லாமும் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, நிறைய ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தாச்சு, டயட் பண்ணி பார்த்தாச்சு, வெயிட் குறையல அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் வித்யா பாலனோட டயட்டு, ஆக்டர் மாதவனோட டயட் எல்லாம் ரொம்ப பெருசாக சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டது. அப்போது அதில் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க எடுத்துக்கிற டயட் என்ன அப்படின்னு வித்யா பாலன் கிட்ட எல்லாம் கேட்கும்போது அவங்க என்ன, நான் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி டயட்டு ஒன்று ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு. உடலில் நிறைய நம்ம ஒர்க் அவுட் பண்ணி நிறைய டயட்டெல்லாம் பண்ணி என்னென்ன பண்ணாலும் குறையிலன்னா அது உள்ளே வந்து இன்ஃப்ளமேஷன் இருக்கும். அந்த இன்ஃப்ளமேஷனுக்கான அது தடுக்கிறதுக்கான ப்ராடக்ட்ஸ், அது தடுக்கிறதுக்காக என்னென்ன நம்மளால் கன்சியூம் பண்ண முடியுமோ அதை கன்சியூம் பண்ணியாச்சுன்னா நம்மளுடைய வெயிட்டு ஈஸியாக குறையிறதுக்கு வழிவகுக்கும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி திங்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த பீட்ரூட் நம்ம எடுக்கும்போது நம்மளுடைய வெயிட்டு நேச்சுரலாக இப்போ வந்து இந்த மாதிரிலாம் ஒர்க் அவுட் பண்ணி நிறைய டயட்லாம் பண்ணி வெயிட் குறையாமல் இருக்கிறவங்களுக்கு ஃபாஸ்ட்டாக குறையிறதுக்கு உதவும். பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிளட்டு நிறைய அதிகமாக நம்ம பாடியில் சுரக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. பெட்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நல்ல விஷயங்கள் எல்லாம் அந்த பீட்ரூட்டில் இருக்குது. இந்த பீட்ரூட் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து கட் பண்ணி பீஸ் பீசஸாக மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு ஜூஸ் மாதிரி ஆக்கி அதை அப்படியே குடிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே வந்து அதை தனியாக வந்து பீட்ரூட் ஜூஸாக அப்படியே குடிக்கிறத கஷ்டப்படுறீங்கன்னா அதில் கொஞ்சம் லெமன் ஸ்க்யூஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். மூணாவது மேஜிக்கல் திங் என்னன்னு பார்க்கலாம். அந்த ஜூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட் ஜூஸ். கேரட் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். கண்ணுக்கு தேவையான விட்டமின் B12 கேரட்டில் இருக்குது. அதே போல் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. வெளியிலையும் சரி உள்ளேயும் சரி கேரட் பயன்படுத்தும் போது நம்மளுடைய ஸ்கின் வந்து க்ளோ ஆகும். பேக்கில், அதாவது நம்ம வீட்டில் ஒரு ஹோம்மேட் பேக், இப்போ நானே நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபேஸ் பேக் அந்த மாதிரி போடும்போது அதில் கேரட் ஆட் பண்ணியாச்சுன்னா நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கிடைக்கும். கேரட் பார்த்தீங்கன்னா நிறைய மல்டி விட்டமின்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து விட்டமின் உங்களோட கண்ணுக்கு, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. ரெகுலராக நீங்கள் கேரட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி போட வேண்டிய அவசியமே இருக்காது. அதே போல் நிறைய இந்த சத்துக்கள், நிறைய போஷாக்குகள், நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் கொண்ட இந்த கேரட்டை நீங்கள் தனியாகவே அரைச்சி ஒரு ஜூஸாக வடிகட்டி நீங்கள் குடிச்சிக்கலாம். இல்லைன்னா நான் 3 மேஜிக்கல் ட்ரிங்கை பற்றி சொன்னேன். நம்மளுடைய ஸ்கின்னில் நேச்சுரலாகவே கொலாஜன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இந்த 3 விஷயங்கள், இதை மூணுத்தையுமே ஒன்றா சேர்த்து ஒரு ட்ரிங்காக அடித்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. இது 2 பேருக்கு ஒரு ஒரு பீட்ரூட் போதும். அதை போட்டு கட் பண்ணி போட்டுட்டு அதில் வந்து கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. 1 இல்லை 2 கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நெல்லிக்காயை, ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இந்த நெல்லிக்காவை இதை கட் பண்ணி போட்டுட்டு இதை மூணுத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணிவிட்டு வடிகட்டி அந்த ஜூஸ் அப்படியே குடிங்க. தினமும் இந்த ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த 3 நெல்லிக்கனியில் இருக்கிறதும் சரி, பீட்ரூட்டில் இருக்கிறதும் சரி, கேரட்டில் இருக்கிறதும் சரி, உங்களோட உடலுக்குள்ளே போகும். எங்களுக்கு தனியாக குடிக்க விருப்பப்பட்டீங்கன்னா தனித்தனியாக அடித்து ஒரு நாள் ஒவ்வொரு ட்ரிங்க் அந்த மாதிரி குடிச்சிட்டு வாங்க. நான் வந்து என்னோடய வீட்டில் என்ன அவைலபிள் இருக்கோ, இன்றைக்கி பீட்ரூட் அவைலபிள் இருக்கா, இல்லை மூணுமே அவைலபிள் இருக்கிறனால மூணுமே சாப்பிடுவேன். இல்லை ஒரு நாள் கேரட் தனியாக, இல்லை ஒரு நாள் நெல்லிக்காய் வேறு எதனா ஒரு உணவில் சேர்த்து நான் வந்து எடுத்துப்பேன். ஸோ இதனால் நம்மளோட பாடியில் நேச்சுரலாக இருக்கக்கூடிய கொலாஜன் ப்ரொடக்ஷனுக்கு இது உதவும். கண்டபடி மார்க்கெட்டில் விற்கக்கூடிய இந்த மாதிரி நிறைய கொலாஜன் இருக்குது, இதை பவுடர், கொலாஜன் பவுடர்னு வந்து இன்றைக்கி வந்து விற்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளோட வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்மளோட ஸ்கின்னை எப்படி டெவலப் பண்ணலாம், நம்மளோட ஸ்கின்னோட ஆன்டி ஏஜிங், நம்ம எப்படி நமக்கு வயசாகிறத தடுக்கிறது, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஆரோக்கியமாக இருப்போம், அழகாக இருப்போம். Thank you Jayalakshmi.